வணக்கம், வாங்க kilinochchi கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் குழம்பு ஒன்று தான் வைக்க போகிறோம், கருவாட்டு குழம்பு. தனியாக கருவாடு மட்டுமில்லை, இதோட பூசணிக்காயும் சேர்த்து நல்ல அருமையான குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். வழமையாக நாங்கள் இது வீடுகளில் வைக்கிற குழம்பு தான். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வெந்தயமும் பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். அதோடு நாங்கள் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பூசணிக்காய் கறிக்கு கொஞ்சம் வெள்ளைப்பூடு கூட போட்டால் நல்லா இருக்கும். வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து விடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு ரம்பையை போட்டுக்கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலையும் போடுவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். சின்னதாக 2 தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு பூசணிக்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் பூசணிக்காயை தோலோடு தான் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். இனி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். அடியில் உள்ள வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் மேலே வார மாதிரி வடிவாக பிரட்டி விட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு மூடி வைப்போம் கொஞ்சம் நேரம். இப்போ திறந்து பார்த்து கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் இந்த குழம்புக்கு தேவையான தூள் போட்டுக்கொள்ளுவோம். நான் 2.5 மேசக்கரண்டி தூள் போடுறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இனி தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுவோம். நான் தண்ணி பால் தான் விடுறேன். எங்களுக்கு குழம்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பால் விட்டுக்கொள்ளுவோம். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இதை நாங்கள் மூடி அவிய விடுவோம். இடைக்கிட குழம்பை திறந்து கலந்து விடுவோம். இல்லாட்டி பால் பொங்கிடும். நாங்கள் ஏதாவது அவசரத்துக்கு ஒரு கறி தான் வைக்க வேணும்னு சொன்னால் இப்படி கருவாடு கலந்து வைக்கிற கறி தான் ஒரு கறியோடு சாப்பிடலாம். வேறு என்ன கறி என்றாலும் எங்களுக்கு துணைக்கறிகள் தேவை. ஆனால் இந்த கருவாடு கலந்து வச்சோம்னு சொன்னால் எந்த துணைக்கறியும் தேவையில்லை, தனியாக ஒரு கறியோடு சாப்பிடலாம். எங்களோட குழம்பு நல்லா கொதிக்குது. ஒருக்கா கலந்து விட்டுட்டு இனி நாங்கள் கருவாட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் சூட கருவாடு தான் எடுத்திருக்கிறேன். சூட கருவாடு மாதிரி சுவையான கருவாடு வேறு எதுவுமே இல்லை. கருவாடை போட்டதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் போல் மூடி வைப்போம். கருவாட்டை போட்டதுக்கு பிறகு குழம்பை திறக்கவே அப்படி ஒரு வாசம் அடிக்குது. நாங்கள் இனி குழம்புக்கு முதல் பால் விட்டுக்கொள்ளுவோம்.
அதோட கொஞ்சமாக புளியும் விட்டுக்கொள்வோம். நான் கொஞ்சம் புளி எடுத்து தண்ணி மாதிரி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் விட்டுக்கொள்ளுவோம். விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். முதல் பால் விட்டதுக்கு பிறகு குழம்பை நாங்கள் ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விடுவோம். இப்போ 3 நிமிஷம் ஆகிட்டுது. குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் அடுப்பை குறைச்சி வைப்போம். குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே அடுப்பில் விடுவோம். இப்போ நாங்கள் இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுப்பில் நெருப்பை குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மெல்லிய நெருப்பில் விடுவோம். நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் கொண்டு போட்டுட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட குழம்பு தயாராகிட்டுது. மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு பூசணிக்காயும் போட்டது அவ்வளவு அருமையாக இருக்கும். இனி நாங்கள் எங்களோட குழம்பு இறக்கிடுவோம். எங்களோட சுவையான பூசணிக்காய் கருவாட்டு குழம்பு தயாராகிட்டுது. யாருக்கெல்லாம் இந்த கறி பிடிக்குமென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.